அப்போ நீங்கள் யார் பாயசமான்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்து கேள்வி எழுப்பினார். ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பாயசம் கலந்த பாயசமாக தான் நான் பார்க்குறேன். இது ரெண்டுமே நமக்கு உதவாது. ஒரு கிழவி சொல்ல தெரியுங்களா, இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்ட வேண்டியதான்ட்டு அவர்களா ஒரு காமெடி இல்லை. அதே போல் இவர்கள் பாயசத்தை கிண்டி யாருக்காவது கொடுத்து காலி பண்ணுற வேலையை தான் திமுகவும் பிஜேபியும் பண்ணுமே தவிர நேரடியாக ஒரு விஷயத்திற்கான ஒரு சொல்யூஷன் இது வரைக்கும் திமுகவோ அல்லது பிஜேபியோ கண்டிருக்கான கிடையாது. தமிழை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எதுவுமே கபட நாடகம் ஆடிட்டீங்க தவிர காப்பாற்றுவதற்கு ஒரு வழிவகை செய்யாமல் நீங்கள் சொல்கிறதுலாம் என்ன சொல்கிறீங்கனாக்கா தமிழுக்காக உயிரை கொடுப்போன்ட்டு. ஒரு அரசாணை வெளியிடுங்கன்னு கேட்குறோம், அதுக்கு வக்கில்லை. நீ உன் உயிர் யாருக்கு பிரயோஜனம்? நான் வந்து மக்கள் பிரச்சனை பேசுகிறேன், உனக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பேன், நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரும் ஆடக்கூடிய நாடகத்தை உடப்பேன், நிச்சயமாக நான் எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்காருவேன்றதான் அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க. நம்மளுது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவர் ஏன் அதில் கையெழுத்து போடணும்? இந்த பேசிக் சென்ஸே மூலம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பெருசாக பேசுவீங்களா? வரிசையாக நின்றுட்டு இருக்கும்போது prasanth kishore நிற்கும் போது நகர்ந்துருக்கிறாரு, 30 செகண்டில் நகர்ந்துட்டாராம் prasanth kishore. அவர் தெளிவாக சொல்லிட்டார், சார் நான் விஜய்க்காக முதல்ல வேலையே செய்யலைன்ட்டார். கரெக்டுங்களா? நான் எடுத்த பெரியாரின் கொள்கை நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நீ எடுத்த பெரியார் கொள்கையை விட்டுட்டு நீ பிஜேபி பக்கம் போயிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் பாயசத்தை வாங்கி இன்னொருத்தர் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு நீங்கள் ரொம்ப ரகசியமாக ரொம்ப அழகாக ஒரு உறவுக்குள்ளே இருக்கிறீங்கன்றதான் அவர் ரொம்ப பறைசாட்டின விஷயமாக தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவை இவ்வளோ நொட்டை சொல்கிறீங்க, உங்களை வந்து பச்சை பச்சையாக களி ஊத்துறாரு, பண்ணையாருன்றாரு, பிறப்பால் ஒரு ஆள் வந்து இப்படி முதலமைச்சர் யாருன்றாரு, அவர் மாமனாட்டிலேருந்து வாங்கின காசு திரும்பி கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்க மாட்டேற? ஆதவ் அர்ஜுனால அன்றைக்கி வந்து prasanth kishore கூப்பிட்டு வந்தார், அதன் மூலமாக தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், அந்த வெற்றி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உங்களால் அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அவங்க இல்லாமல் நாங்கள் ஜெயிக்கலன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சது இன்றைக்கி கசக்குது பிகேனா எப்படியும் எனக்கு புரியவே இல்லை.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
இன்றைய தினம் மிக அதிகமாக பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது தவெகவுடைய இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா.
ம்
அதுதான் பரபரப்பு பேச்சாக இருக்குது. பார்த்துருப்பீங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், prasanth kishore அவர்களுடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், என்ன எதிர்பார்த்தோம் ஆனால் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், விஜய் அவர்கள் பேசிய விஷயங்கள் பாசிசம், பாயாசம், what bro அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருந்துச்சு.
ம்
எல்லாமே மேலோட்டமாக பார்க்கக்கூடிய விஷயங்களாக தான் இருந்ததே தவிர வழக்கம் போல் பாஜகனோ திமுகனோ ஹிந்தினோ எந்த வார்த்தைகளுமே இடம்பெறாமல் ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம் ம்
எதையும் இஷ்யூ பேஸ்டாக பேசாமல் பேசியிருக்கார் அப்படின்ற ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ஸ்பீச், அவர் வந்து வழக்கம் போல் மன்னராட்சி, அப்பா அப்படின்னு பல விஷயங்களை அவரும் வந்து கிண்டலாக சில விஷயங்கள் பேசிட்டு போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்பீச்சோட அடுத்த கட்டம் என்னவா இருக்குன்னு பார்க்குறீங்க?
தமிழ்நாடு முழுக்க பாசிசம் பாயாசம்னா யாருன்றது இப்போ எல்லாத்துக்கும் டெல்லி வரைக்கும் தெரியுது சார். அப்போ நேரடியாக யாரை சொல்கிறான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த பாயாசன்ற வார்த்தையை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி நபர்கள் பேசாத நாளே கிடையாது. அவங்கள தான் பாயாசம்னு சொல்கிறாங்க. அதுவும் பாயசம் கலந்த பாயாசமாக தான் நான் பார்க்குறேன். அது சாதா பாயாசமாக கூட பார்க்கல.
பாசிசம்ன்றது பாஜக, பாயாசம்ன்றது திமுகவா?
எப்படி எப்படி
பாசிசம்ன்றது பாஜக, பாயாசம்ன்றது திமுக.
இல்லை, பாயசம் தானே அவங்க, பாசிசன்றது திமுக இல்லை. நீங்கள் பாசிசம்ன்றது இங்கே திமுக தான் சொல்கிறாரு. பாயசம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அவங்கள பாசிசம்வாங்க. அப்போ நீங்கள் யார் பாயசமான்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்து கேள்வி எழுப்பினார். ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பாயசம் கலந்த பாயசமாக தான் நான் பார்க்குறேன். இது ரெண்டுமே நமக்கு உதவாது. ஒரு கேள்வி சொல்ல தெரியுங்களா, இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்ட வேண்டியதான்ட்டு அவர்களா ஒரு காமெடி இல்லை. அதே போல் இவர்கள் பாயசத்தை கிண்டி யாருக்காவது கொடுத்து காலி பண்ணுற வேலையை தான் திமுகவும் பிஜேபியும் பண்ணுமே தவிர நேரடியாக ஒரு விஷயத்திற்கான ஒரு சொல்யூஷன் இது வரைக்கும் திமுகவோ அல்லது பிஜேபியோ கண்டிருக்கான கிடையாது. நீங்கள் இன்றைக்கு நீட்டுக்கு வந்து நமக்கு தேதி சொல்லியாச்சுன்னு உங்களுக்கு தெரியும், மே 4ஆம் தேதி எக்ஸாம் எழுதணும் பொழுது நீட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரு பிழப்பு பிழைக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது மத்திய அரசிட்ட. நான் இதுக்கு இந்த ஸ்கீம் எடுத்துக்க நான் காசு கொடுப்பேன், இல்லாட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன்ல. நீட்டை கொண்டு வந்துட்டோம், பட் நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அரசாங்க பள்ளிகளே எல்லாமே நீங்கள் கற்றுக் கொடுத்தே ஆகணும். நாங்கள் அதுக்கு நிதி கொடுத்தோன்னு ஏன் சொல்ல மாட்டேன்? அந்த நீட்டை வச்சு நீங்கள் தமிழ்நாடு கிடையாது, இந்தியா முழுக்க நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் சார்ந்த நபர்கள் சம்பாதிக்கிறாங்கன்னா, இங்கே பள்ளிகள் அதிகமாக கல்லூரிகள் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் இங்கே அதை வச்சு ஒரு சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மத்திய அரசும் அப்படி ஒரு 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 அரசாணை வெளியிட மாட்டேங்குது, மாநில அரசும் ஒரு அரசாணை வெளியிட மாட்டேங்குது. பொழுது ரெண்டு பேரும் என்ன நாடகம் போடுறீங்க? அவன் கொண்டு வரேன்றான் நீட்டை, நீ எதிர்க்கிறேன்ற. நீட்டுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்களை கை வச்சு அலங்கோலப்படுத்தி தலையில் கையை விட்டு உடம்புல கையை விட்டு கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது ஜட்டி வரைக்கும் ஆம்பளை பசங்களை செக் பண்ணி தான் அனுப்புறீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கணும் பொழுது நீங்கள் இதற்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரல. சரி, முன்மொழி கொள்கைக்காக நீங்கள் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வரீங்களா? 12ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் படிக்கணும், அந்தந்த மாநிலத்துடைய மொழி கட்டாயமாக மாணவ பிள்ளைகள் படிக்கணும். ரெண்டாவது, தமிழ் மூலமாக பயிற்சி பெற்று வரக்கூடிய மாணவ பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் அரசாங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் முன்னுரிமை கொடுக்கப்படும். இத்தனை பர்சன்டேஜ்னு எங்கேயாவது சொன்னீங்களா? ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்கள் வாயை திறந்து என்ன சொல்கிறீங்க? என்ன கவுடாவான்றீங்க, இல்லாட்டி என்ன சொல்கிறீங்க? ஒரு பழமொழி கூட சொன்னாரே சார், பேர் பெத்த பேரோ, என்ன லாங்குவேஜில் உங்களுக்கு வருது தெரியுங்களா? உங்களுக்கு பேர் பெத்த பேர் செய்யறதெல்லாம் அக்கப்போர். நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போ நீங்கள் வந்து தமிழை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எதுவுமே கபட நாடகம் ஆடிட்டீங்க தவிர காப்பாற்றுவதற்கு ஒரு வழிவகை செய்யாமல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறீங்கனாக்கா தமிழுக்காக உயிரை கொடுப்போன்ட்டு. டே, ஒரு அரசாணை வெளியிடுங்கன்னு கேட்குறோம், அதுக்கு வக்கில்ல. நீ உன் உயிர் யாருக்கு பிரயோஜனம்? நீ உயிரை விடுறன்ற திமுக தமிழுக்காக உயிரை கொடுப்பேன்ற, நீ உயிரை விட்டு செத்து போயிட்டேன்னா எவனாவது குரலி வித்துக்காரன் காட்டுறவன் சாத்தானை வந்து பிடிச்சிருந்ததை உள்ளே வச்சு சேட்டை பண்ணுவான் தெரியுமா? அந்த மாதிரி கூட அதுக்கு தான் பயன்படுமே தவிர மக்களுக்கு பயன்படுமா உயிர்? நீ உயிரோடு இருக்கும்போது என்ன எங்களுக்கு செய்ய போகிறேன்னு கேட்டால் அதை பற்றி பேசலை, உயிரை கொடுப்போம். இந்த மாதிரியான கபட நாடகம் தான் ரெண்டு பேருமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் பாசிசம் பாயாசம்னு சொல்லி ரெண்டு பேருமே வச்சு அடிக்கிறார் பொழுது ரெண்டு பேரும் எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி அடிச்சுக்கிட்டீங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு.
ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறாங்க,
ஹேஷ்டாக்ன்றதை விட எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி விளையாடுறீங்கன்னு ஒரு வார்த்தை.
அதையும் சொன்னார், ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடுறீங்க, கூட ப்ரீகேஜி ஒரு பிள்ளை இருக்காரு, அதை விட்டுட்டீங்க சீமானு. எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி நீங்கள் 3 பேர் விளையாடுறீங்கன்னா இன்னொரு குழந்தை ஒன்று இருக்குது சார், பால்வாடி குழந்தை, உதயநிதி ஸ்டாலின்.
பிள்ளைங்க பால்வாடிக்கு வந்து விருப்பப்பட்டு போகுமா? அப்பா அம்மா கொண்டு போய் பால்வாடியில் விட்டுட்டு வந்துடுவாங்க. அவங்க வேலை முடிஞ்சு ஃப்ரீயாக இருக்கும்போது போய் கூப்பிட்டு வருவாங்க. அதே போல் உதயநிதியை கொண்டு வந்து அரசியலுக்குள்ளே உட்கார வச்சுட்டு நீங்கள் ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. போன வாட்டி அனிதாவை பற்றி நீங்கள் வந்து எந்த பதிவும் போடாமல் கார் ரேஸ் ஓட்டுறதுல பிஸியாக இருந்த கூட உதயநிதி அவர்கள் vijay சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் நேரடியாக முதலமைச்சராக வருவோம்னு இப்போ கூட சொல்லலை. ஆதவ் அர்ஜுனா பேசும்போதே உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி வரிசையில் நாளைக்கு வந்து உட்காருவோன்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு அரசியலை கையில் எடுத்து, ஏன் இளைஞர்கள் எங்களோடு இருக்கிறார்கள்ன்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாமானிய வீட்டு பிள்ளைகள் எங்களோடு இருப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இருக்கக்கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்டு தான் சொல்கிறாரு. பாட் ப்ரோ, நீங்கள் ஆடக்கூடிய நாடகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலேயே தமிழ் மக்கள் இல்லைன்றதையும் ஒரு விஷயத்தை பறைசாற்றுறார் பொழுது
எதனால சார் பேரே சொல்ல மாட்டேங்கிறார்? என்ன குறியீடு? ஏன் குறியீடாக தான் சொல்லணுமா? பாசிசம் பாயாசம்னு குறியீடாக தான் சொல்லணுமா? பேர் சொல்லக்கூடாதா? பாஜகன்னு சொல்லவே கூடாதா?
நேரடியாக திமுக உங்கள் எதிரின்னு சொல்லிட்டார் சார். சொன்னாரா இல்லையா?
சரி சார்.
பிஜேபி எங்களுடைய கொள்கை எதிரி, அரசியல் எதிரி திமுக, ரெண்டையுமே வெளிப்படையாக சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த ரெண்டு பேருக்குமே ஒரு பேர் வச்சு விட்ருக்காரு. அந்த பேரை தான் சொல்லி அவர் சொல்கிறாருன்னும் பொழுது நேரடியாக உங்களை தான் சொல்கிறாருன்னு.
டீசென்ட் அரசியல், இதுதான் டீசென்ட் அரசியலா? பாசிசம் பாயாசம் சொல்கிறது தான் டீசென்ட் அரசியலா?
அப்புறம் என்ன சார், கருணாநிதி மாதிரி நாடாவை வித்து பாவாடை தூக்குனான்னு சொல்லணுமா, இல்லை வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசணுமா?
இல்லை சார், நான் கேட்குறது பாஜக திமுகன்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
தெளிவாக அவங்கள தான் சார் சொல்கிறாரு. அதில் என்ன சார் உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாதான்னு நான் கேட்குறேன். ரொம்ப சிம்பிள். உங்கள் ரெண்டு பேரும் தான் ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
3 பேர் விளையாண்டாங்க சார். 2, ஒன்று வந்து பாஜக, ஒன்று திமுக, நடுவில் வந்து விளையாண்டது tvk.
அதையும் அவர் சொன்னார்ல. இதில் இடையில எங்கள் பிள்ளைங்க
அது வந்து சம்பவம். அவங்க பண்ணால் அது விளையாட்டு சார், இவங்க பண்ணால் அது சம்பவம்.
ஆமாம் சார், நீங்கள் தான் ரெண்டு பேரும் வா போட்டி போட்டுக்கலாம், ரெண்டு மவுண்ட் ரோடுக்கு வான்னு மாறி மாறி சண்டை போட்டுருந்து நீங்கள் தான். இவங்க தானாக தான் உள்ளே வந்தானுங்க, vijay சொல்லி உள்ளே வரல. நீங்கள் சொல்லி வச்சு ட்விட்டு போட ஆள் இல்லாமல் வடநாட்டுக்காரன்ட்ட கொடுத்து போட சொல்கிற வெக்கம் இல்லாமல் பிஜேபி கரெக்டா? தமிழ்நாட்டில் நீ இந்த பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற. இவங்க நான் சொல்லவே இல்லை, பசங்களாக தன்னிச்சா ஸ்லீப்பர் செல் மாதிரி உள்ளே வந்தாங்க, சம்பவம் பண்ணிட்டு வெளியில் வந்தாங்க, எங்கே பார்க்குறீங்க நீங்கன்னு கேட்குறாரு. யதார்த்தமான விஷயம். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்க நாடகத்தை தான் அவர் தெளிவாக சொல்கிறாரு. பாசிசம் பாயசம்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் யாருன்னு அரசியல் தெரிந்த எல்லா நபருக்கும் தெரியும். அது திமுகவையும் பிஜேபி தான் சொல்கிறாரு. அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? நீங்கள் போட்டு விளையாடுற விளையாட்டெல்லாம் இதற்கு மேல் எடுபடுமானா எடுபடாதுன்னு தான் சொல்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே தவிர கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தீர்க்கலை. நீங்கள் எதையோ மடைமாற்றுவதற்காக சில விஷயங்கள்
நீங்கள் செட்டிங் பண்ணி விளையாடுறீங்க, மீடியா செட்டிங் பண்ணி விளையாடுறீங்க அப்படின்ட்டு.
செட்டிங் பண்ணி விளையாடுறதோட நிதர்சனமான உண்மை. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் படுத்தாரு, அவர் என்ன ஆனாலும் இது வரைக்கும் சொல்லலை. நம்ம பெரியப்பாவை பற்றி, இவர் அப்பானா அவர் தானே பெரியப்பா நமக்கு சீனியரு, ஏன் அவரை பற்றி பேசவே இல்லை? இந்த சார் நீங்கள் vijay தும்முனா அது செய்தின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறீங்களே தவிர, துரைமுருகன் எத்தனை ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற மனுஷன் ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் படுத்தாரு, என்ன வழக்கு இங்கே வரும்பொழுது அவர் போய் படுத்தாருன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை ஏன் பேசலை? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஷ்யூ பேஸ்டு எதை பற்றியுமே பேச மாட்டேங்க. ஞானசேகரனை பற்றி பேச மாட்டீங்க, பெண்கள் பாலியல் அத்துமீறல் சம்மந்தப்பட்டு நீங்கள் பேச மாட்டேங்கும் பொழுது
ஆளுங்கட்சி தான் சார் பேச மாட்டேங்க, எதிர்கட்சியுமே பேச மாட்டேங்குது. ஆளுங்கட்சி அவங்க அதை பேச மாட்டாங்க. எதிர்கட்சியான aadhav arjuna சொல்கிறாருல, நம்ம aadhav arjuna speech எடுத்துப்போம். இனிமே வந்து எதிர்கட்சியாக vijay அவர்கள் தான் இருப்பார். எதிர்கட்சி அவர் என்ன செயல்பட்டார், என்ன பேசியிருக்காரு இது வரைக்கும், எதை பத்தி பேசியிருக்காரு?
எதை பற்றி இப்போ எதை பற்றி பேசணுன்னாக்கா பரந்துரை பற்றி இவர் பேசினார். ஓராயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன் 38 கட்சி கொடுக்காத ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தீங்க. வேங்கைவயலுக்கு போகிறேன்னு சொன்னு விளிம்பு நிலை மக்களையே வந்து இங்கே காவு கொடுக்குற வேலையை செஞ்சுருக்கீங்கன்னு நம்ம பேசியிருக்கிறோம். அப்போது ஒரு விஷயத்தை நீ பொது வெளியில் நான் அந்த மாதிரி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டாக்கா நீ யாரை வேணாலும் காவு கொடுக்குற, நீ தப்பிச்சுக்கிறதுக்கு. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த முறை இதை பற்றி நான் பேசலை, களத்தில் செய்ய போகிறேன்னு தான் சொல்கிறாப்புல. நிச்சயமாக இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்காக தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை vijay தலைமையில் நடத்துவாங்க சார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் முன்னக்கூட்டியே சொல்லிட்டீங்கனாக்கா இதே பொழப்பா வந்து போலீஸை வந்து இதுக்கு தான் நீங்கள் கண்காணிக்கிறீங்க. vijay கட்சிக்கு யார் மாநாடுக்கு ஆள் கூப்பிட்டு போனால் யார் வந்தா உளவுத்துறை கண்காணிக்கிறது செய்தி பார்த்தோமா இல்லையா? அப்போ இதுக்கு தான் உளவுத்துறையா? ஞானசேகரனை கண்டுபிடிக்கிறதுக்கோ, இங்கே மணலை திருடினா கண்டுபிடிக்கிறதுக்கோ, இங்கே பெண்கள் மீது பாலியல் துன்புறுத்தல் செஞ்சால் கண்டுபிடிக்கிறதுக்கோ, விஏக்குள்ள வெட்டினாக்கா ராணுவ வீரர் வெட்டினாக்கா கண்டுபிடிக்கிறதுக்கோ ஒன்றும் கிடையாது. உளவுத்துறை ஞானசேகரன் வந்து இவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கான்னு ஒரு மாசுட்டு சொல்லாமே இருந்திருக்குமா என்ன?
சார் நான் கேட்கறது இதை செய்ய போறோன்றதை தாண்டி இதற்கு ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்கணும் இல்லையா?
ம்
இப்போ பாலியல் பிரச்சனைகள் இவ்வளோ பேசியிருக்கு, நம்மளே பேசுகிறோம் பாலியல் பிரச்சனைகள் இவ்வளோ இருக்குன்னு.
ம்
அதை பற்றி ஒரு வார்த்தைகளோ எதுவுமே அதை பற்றி இல்லை. மாணவ பிள்ளைகளுக்கு இப்படி ஆகுது, இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுமைகள் நடக்குது அப்படின்றத பற்றி பேச மாட்டேங்கிறீங்க.
ம்
ஒரு கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டீங்க.
பெண்களை பற்றின விஷயத்திற்கு அவர் அறிக்கையை கொடுத்துருக்காரு சார்.
அறிக்கை கொடுத்தாரு சார், அவர் அறிக்கை கொடுக்கலாம், ஆனால் நேரில் பேசுறதுக்குன்னு ஒரு வீரியம் இருக்கு இல்லையா?
ம்
அதை பேசலையே அவரு.
நேரில் அதை தான் பேச போகிறான்னு சொல்கிறேன்னே. தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அடுத்த கட்ட நிகழ்வே அதுதான் tvk சார்பாக.
நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்தது இல்லை சார், ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எத்தனை லட்சம் பேர் வந்து ரோட்டில் வந்து போராடுறாங்க, அது எவ்வளோ பெரிய பிரச்சனை, அதை பற்றி பேசவே இல்லையே.
என்ன? ம் ம் பேசுவார் சார். நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் உடனே பேசுங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
நம்ம நினைக்கும் போது இல்லை சார், அவர் நினைக்க வரதே அப்போ தானே சார், எப்பயா தானே அவரையே பார்க்க முடியுது.
எப்பயாதான் அவரே பார்க்க முடியுன்றது இதுக்கு முன்னாடி உள்ள காலம். நீங்கள் பாருங்க, இதுக்கு மேலே நீங்கள் எப்பயுமே பார்க்கலாம். அதுதான் சொல்கிறேன்ல, இவங்களுடைய திட்ட வடிவத்தை அவங்க வந்து இன்னும் உங்கள்கிட்ட இதுதான் என் பிளான் ஆஃப் அஜெண்டா, இதுதான் இந்தந்த தேதியில் இதான் செல்ல போகிறேன்னு சொல்லிட்டு எந்த கட்சியுமே சொல்லாது. புரியுதுங்களா? இது குறிப்பாக vijay அவர்கள் அதை வந்து இப்போதைக்கு சொல்ல போகிறதே கிடையாது. ஆனால் பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த பாலியல் சம்பவத்துக்கு நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க vijay சார்பாக ஆர்ப்பாட்டம் செஞ்சு இந்த அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான முன்னோடியும் எடுத்துட்டாங்கன்றது தான் நான் கேள்விப்பட்ட செய்தி. அப்படின்னும் போது நிச்சயம் அவர் செய்வார். இவங்கள்ட்ட சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டால் உடனே என்ன செய்வீங்க தெரியுமா? இப்போ நான் சொல்லிட்டா உடனே vijay வந்து தமிழ்நாடு முழுக்க இதை செய்யக்கூடாதுன்னு நீங்களே தடை விதிப்பீங்க.
இல்லை, நான் கேட்கறது அவங்களோட திட்ட வடிவம் இல்லை, என்ன செய்ய போறாங்கன்னு கேட்கல.
ம்
ஏன் இன்றைய தினம் அதை பற்றி நீங்கள் ஒரு பெரிய அளவில் பேசலை? இப்போ நடந்துட்டு இருக்க இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள், அரசு ஊழியர்கள் பிரச்சனைகள்னு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது அதை பற்றி நீங்கள் பேசாமல் வெறும் மும்மொழி கொள்கையை மட்டும் பேசி, அதுவும் இந்தின்ற வார்த்தையே சொல்லாமல் மும்மொழி கொள்கையை பற்றி பேசி கடந்து போயிட்டாரு அப்படின்றது எந்த வகையில் நியாயம்னு கேட்க.
ம் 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 இவ்வளோ நீங்கள் vijay பேசலை பேசலைன்னு சொல்கிறீங்களே, ஏன் உதயநிதி ஸ்டாலின் பேசல? ஒரு ஊடக செய்தியாளர்கள் கூட போய் ஸ்டாலின் உதயநிதி கேட்க மாட்டீங்க. ஏன் சார் இதை பேச மாட்டீங்க? இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இதை குறித்து பேசவே மாட்டீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் துணை முதலமைச்சரை ஏன் கேட்க மாட்டீங்க?
சார், ஆளுங்கட்சி நான் பண்ணுற தப்பை கேட்க வேண்டியது எதிர்கட்சிகளும் மீடியாக்களும், சரிங்களா?
ஆமாம், மீடியா ஏன் கேட்கல?
மீடியா கேட்கல, ஆனால் விஜயும் அதை பேசலன்றது ஒரு பிரச்சனை தானே.
ஆ அதுதான் சார், மீடியா கேட்கல, vijay பேசலை, vijay செய்ய போறாருன்னு சொல்கிறேன் நான்.
ம்
நீங்கள் அந்த ஒரு தமிழ்நாடு முழுக்க நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்பொழுது ஏன் vijay செஞ்சீங்கன்னு கேட்பீங்களா?
செஞ்சால் யாரும் கேட்க மாட்டாங்க சார்.
செய்ய போகிறாரு சார். நான் ஏன் செய்ய போகிறேன்றது எப்போ செய்ய போறேன்னு இப்போ தேதி சொன்னால் உடனே எந்த இடம், எந்த மாவட்டம், யாரெல்லாம் கட்சி, யாரெல்லாம் மாவட்ட தலைவர், எல்லாத்தையும் நெருக்கடி கொடுன்னு எல்லா வேலையும் இப்போயே ஆரம்பிச்சிருவீங்க. நான் ஒரு விஷயம் ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரே நேரத்தில் உட்காரும் பொழுது நீங்கள் எப்போ எங்கள் கட்சிக்குள்ளே மட்டுமே அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து உட்கார போகிறோம்.
இதுதான் ஆதவ் அர்ஜுனா சொன்ன அந்த இது பிளான் ரெடியா திட்டம்.
இதை தாண்டி நிறைய திட்டம் இருக்குது சார். இது போல் வந்து இனிமேட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நீ ஒரு மணி நேரம் தான் போய் பார்க்கணும், இந்த ஊருக்குள்ளே தான் போய் போகக்கூடாது, இந்த மாதிரி மண்டபத்தில் தான் வச்சு பார்க்கணும்னு இந்த சீனுக்கு இனிமேல் நாங்கள் இடம் கொடுக்க விரும்பலன்றோம். நேரடியாக நான் வரேன், நான் வந்து மக்கள் பிரச்சனை பேசுகிறேன், உனக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பேன், நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரும் ஆடக்கூடிய நாடகத்தை உடப்பேன், நிச்சயமாக நான் எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்காருவேன்றதும் அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க. நம்மளுது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
prasanth kishore எப்படி பார்க்குறீங்க?
ம்
அவரை மேடை ஏற்றின விதம், அந்த கெட் அவுட் அப்படின்ற அந்த இதில் வாசகத்தில் வந்து கையெழுத்து போடலை அப்படின்றத நகர்ந்துட்டார். அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம்
எதனால், என்ன காரணத்தினால அவர் கையெழுத்து போடலை அதில்?
அவர் எதுக்கு சார் போய் எழுத்து போடணும்? அவர் கட்சிக்காரே கிடையாதுட்டார். முதல் விஷயம், நான் கட்சிக்காக வேலை செய்யவும் வரலன்னு சொல்லிட்டாரு சார்.
சிறப்பு விருந்தினர்.
நீங்கள் யாரோ வரக்கூடிய நபர்லாம் உங்களோட ஸ்கீமுக்கு வந்து கையெழுத்து போட சொல்லி பிஜேபியா இது, புரியுதுங்களா? எவன் எவன் நம்பரில் வந்து நீ மிஸ்டு கால் கொடுக்க வச்சுட்டு நீ உறுப்பினர் சேர்த்துட்டுன்னு சொன்ன இல்லை, கதை சொன்ன இல்லை, அந்த மாதிரி செய்ய முடியுமா நாங்கள்? ஏன்டா நீ வந்து என்ன வேலை வேணாலும் செய்வேன்னா அதை செய்ய முடியாதுல்ல. prasanth kishore போடலை உடனே ஃபெயிலியர்னு அண்ணாமலை பேசுகிற அப்படின்னா கொஞ்சமாவது அதை நான் சொன்னேன் இல்லையா, கல்வி அறிவிக்கும் பொது அறிவிக்கும் சம்மந்தம் இல்லைன்றது அண்ணாமலை பேசும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். prasanth kishore எப்படி ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போடுவார், ஏன் போடணும்? நீங்கள் வந்து prasanth kishore கையெழுத்து போட போகிற அனௌன்ஸ் பண்ணாங்களா? வரிசையாக ஒருத்தர் நிற்கும் போது நீங்கள் திரும்பி பார்த்துருப்பாங்க, prasanth kishore நவந்திருப்பார். இதுதான் prasanth kishore முதல்ல கையெழுத்து போட சொல்வதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்க முடியும்னு யோசிக்கணும்ல. அவர் போயிட்டு ஹிந்தி வேணாம்னு அவர் எப்படி சொல்லுவார்? அவர் சொல்கிற விதமே வேற. இதை புரிஞ்சிக்காம நீங்கள் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, 30 நிமிஷத்தில் உடஞ்சி போச்சான் இந்த அறிவாளி, இந்த மேதாவி பேசுறது. எப்பா நீங்கள் தான் வந்து திருட்டுத்தனமாக மிஸ்டு கால்லாம் கொடுக்க வச்ச மாதிரி ஒரு கனெக்ஷன் கொடுக்குறதும் எல்லாமே வேலை பண்ணுறது நீங்களே தவிர, நான் அண்ணாமலைகிட்ட கேட்குறேன், எதுக்கு உன் ரூமில் இருக்கிற பிளாக் கலர் ஸ்டிக்கரை உரிச்சிட்டேன்னு சொன்னீங்க? சொல்லுங்கள். அப்போ நீ என்ன சொல்ல வர? இதுக்கு முன்னாடி இந்த தலைவர்கள்லாம் வந்து பெண்களோட தவறாக நடந்தாங்கன்னு சொல்ல வரீங்களா? நான் ரொம்ப உத்தம அதனால் வந்து ஸ்டிக்கரை கிழிச்சிட்டேன்னு சொல்ல வரீங்களா? பெண்களை பற்றின பார்வைக்கு நீ கொடுத்த விளக்கம் சரியா? முதல்ல உங்கள் கட்சியிலேருந்து ஆடியோ வீடியோன்னு சொல்லிட்டு மெரினா பீச் பக்கமே கொஞ்ச நாள் போகிறதுக்கு நம்ம சங்கடப்படுற மாதிரி ஒரு ஆடியோ வீடியோலாம் வெளியாச்சு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்படின்னும் பொழுது நீங்கள் நினைக்கிறத கொண்டு வந்து உன் அறிவோடைய ஆற்றலை கொண்டு வந்து இங்கே திணிக்கிறன்ற பேரில் மடத்தனமாக பேசுறதை இங்கே யாரும் ஏற்றுக்க மாட்டோம் சார். ஃபஸ்ட்டு prasanth kishore யார், அவர் ஏன் அதில் கையெழுத்து போடணும்? இந்த பேசிக் சென்ஸே மூலம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பெருசாக பேசுவீங்களா? வரிசையாக நின்றுட்டு இருக்கும்போது prasanth kishore நிற்கும் போது நகர்ந்துருக்கிறாரு, 30 செகண்டில் நகர்ந்துட்டாரா prasanth kishore? அவர் தெளிவாக சொல்லிட்டார், சார் நான் விஜய்க்காக முதல்ல வேலையே செய்யலைன்ட்டார். கரெக்டுங்களா? ஒருவேளை நான் வேலை செய்து அவர் ஜெயிக்க வைத்தால் நீங்கள் டோனியை கொண்டாடுவது போல் என்னை கொண்டாடுவீங்கன்ட்டார். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் கையெழுத்து போடணும்? மக்கள் கையெழுத்து போடுவாங்க. இதுக்கு மேலே பாருங்கள், இந்த பிஜேபி வேணுமா இந்த திமுக வேணாமான்னு ஒரு கையெழுத்து இயக்கம் தவெக சார்பாக நடத்தினால் மக்கள் கையெழுத்து போடுவான். அதில் எவ்வளோ பேர் இப்போ கோடி பேர் போடுறான், எந்த லெவலில் நீங்கள் இருக்கீங்கன்னு பார்ப்போம்.
இது பிகே உடைய அந்த ஸ்பீச். ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச்சுக்கு வரும். ஏன்னா விஜயை விட அதிகம் விமர்சித்து பேசியது வந்து ஆதவ் அர்ஜுனா தான். அது ஆனந்த விகடன் மேடையாக இருக்கட்டும், இப்போ இந்த மேடையாக இருக்கட்டும், எங்கள் தலைவர் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து பேசிட்டாரு. அடுத்து தமிழ்நாட்டுடைய தலைவராகவும் விஜய் அவர்கள் தான் இருப்பார், அம்பேத்கர் பெரியாருடைய அடுத்த வழியில் அவர் இருக்கார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கூட முதல்வரே உங்களுடைய ரசிகர் தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார்.
ம்
உங்களுடைய பேண்ட் சட்டையை கூட இது பண்ணி அவர் போட்டிருக்காரு, உங்களுடைய ரசிகர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்மளே பேசியிருக்கோம் உதயநிதி அண்ணன் அப்படின்ற அந்த விஷயத்தையுமே கையில் எடுத்து பேசியிருந்தார்.
ம் ம்
ஆதவ் அர்ஜுனோட ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க?
பண்ணையார்களுக்கு இனிமேட்டு அடி தர்மடி விழுக போகுதுன்ற மாதிரியான விஷயத்த நம்ம பார்க்குறோம். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்லும் போது, ஒரு நபர் பிறப்பால் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு நான் பேசின பிறகு எனக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி இருக்கலை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ யார் நெருக்கடி கொடுத்தா? 100% திமுக தான் நெருக்கடி கொடுத்ததுன்னு தெரியும். திமுக விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய கட்சி நபர்களையே நெருக்கடி கொடுக்கறதுக்கு பேச வச்சுது. நீங்கள் வன்னியரசு, ஆளுநர் ஷானவாஸ்லாம் பேசினாலும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த நேரத்தில் எனக்கு விஜயிடமிருந்து ஒரு அழைப்பு வந்ததுன்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து தடுத்து வைக்கிறாரு, யாருமே போய் சேர விடாமன்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் புஸ்ஸி ஆனந்த் மேலே கட்ட விழுத்தீங்களா, அது கிடையாது. விஜயே பார்த்துட்டு கூப்பிட்டுருக்காருன்னும் பொழுது இந்த பிறப்பால் இனி ஒருத்தர் முதலமைச்சர் ஆவது, பால்வாடி பசங்கள்லாம் நேரடியாக அப்பா கொண்டு வந்து விட்டுற மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு அதே மாதிரி நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்ய முடியாதுன்றதை ரொம்ப தெளிவாக திட்டவட்டமாக பேசுகிறாரு. எதிர்கட்சி வரிசையில் நம்ம வந்து உட்காருவோன்றதையும் ரொம்ப தீர்க்கமாக சொல்கிறாருன்னும் பொழுது திரும்பவும் ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயம் வந்து ரொம்ப பறைசாற்றுறாரு, ரொம்ப நம்பிக்கையாக ஒரு விஷயம் பேசுகிறாரு. நிச்சயமாக திருமாவை அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் அவர் பேசுகிற மாதிரி தெரியுது. ஆனால் திரும்ப வருவாரான்றது நமக்கு தெரியல, புரியுது. ஆனால் இவருடைய சொல்லு வந்து நேருக்கு நேரம் மறுபடியும் உதயநிதியை தான் கார்னர் பண்ணுறாருன்னும் பொழுது, நீ தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாரு, இன்றைக்கி பிஜேபி அதே மாதிரி நீ இந்தியாவில் எவ்வளோ பெரிய ஆளாக வராரு, நீ கோயம்புத்தூருக்கு நீ வந்திருக்கிற, கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் திறந்துருக்கிற, செய்தியாக மாறலையே பெருசாக பெரிய லெவலில் நீ எவனாரு என்னாரு. எங்களுடைய கட்சி என்பது வேறு, கோட்பாடு வேறு. நாங்கள் உருவாக்கினது எவனோ ஒருத்தர் ஆரம்பித்த கட்சிக்குள்ளே வந்து உட்காரல, நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போக முடியும்னு எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எல்லா கட்சியும் இளைஞர்கள் இவ்வளோ பேர் வரா, நீ பயப்படுற பதறனாக்கா நீங்கள் சொல்வது போல் 5 நிகழ்வுக்கு மட்டுமே விஜய் வந்திருக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய இம்பாக்ட், இனி தொடர்ச்சியாக வர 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 எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படும். அவர் சொல்கிறார், பூத் கமிட்டிலாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு மாநாடு நடத்துவேங்கிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு நிகராக நாங்கள் இருப்போம், இந்த கட்டமைப்பையும் காட்டுவேன்றார் பொழுது அவர்கள் நீட்டாக ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. 3 ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுப்பாளர் இருக்காங்க இல்லைங்களா, prasanth kishore ஒன்று, ஆதவ் அர்ஜுன் ஒன்று, இன்னொன்று வந்து ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி.
3 பேரும் 3 ஆளை கார்னர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் திமுகவை, ஒரு ஆள் பிஜேபியை, ஒரு ஆள் சீமானை கார்னர் பண்ணி தட்டி தூக்கிறதுக்கு வேலை செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒட்டு மொத்தமாக அப்படின்னும் பொழுது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை, அதில் ஒரு குறிப்பிட்டு பேசிய விஷயம், விஜய் அவர்களும் சரி ஆதவ் அர்ஜுனாவும் சரி 1967, 1977 இந்த ரெண்டு விஷயத்தையுமே ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் அவர்களும் குறிப்பிட்டு பேசுகிறாங்க. அண்ணா அவர்களும்
ம்
எம்ஜிஆர் அவர்களும் இது அதே போல் 2026 இந்த வரலாறு மீண்டும் எழுதப்படும், அது வந்து தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கான புரட்சி, அந்த அளவுக்கான ஒரு மாற்றம் நடந்துரும் அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கையா என்ன காரணம் அது?
விஜய் வந்து கிரவுண்டில் இறங்கி ஊருக்குள்ளே வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை செஞ்சாக்கா ரொம்ப பெரிய இம்பேக்ட் ஏற்படும்.
அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வந்து இன்னும் இப்போ நீங்கள் விஜய் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, நேரடியாக களத்துக்கு பெருசாக இன்னும் வரலன்னு தான். ஒரு முறை களத்துக்கு வரும்பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுத்தீங்க, இன்னொரு முறை களத்துக்கு போக போகிறேன்னு சொன்னப்போ அங்கே எவ்வளோ பெரிய பாதிக்கப்பட்ட மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்குனீங்கன்னு ஒரு செய்தி இருக்கணும் பொழுது, விஜய் களத்தில் இறங்க இறங்க இவருக்கு ஒரு எம்ஜிஆரை தாண்டி ஒரு ஈர்ப்பு இளைஞர்கள் மத்தியில் இருக்கிறது. நீங்கள் பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள், இளைஞர்கள் எல்லோருமாலும் விஜய் எம்ஜிஆரை விட இப்போ விஜய் அவர்கள் நேசிக்கப்படுகிறார். அந்த காலகட்டத்தை விட இன்றைக்கி காலகட்டம் வந்து ரொம்ப எளிமையாக வீட்டில் கொண்டு போய் விஜய் சேர்த்துருச்சு. இன்னும் சொல்ல போனாக்கா அரசியல் புரிதலை வந்து மாணவ பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தியிருக்கணும் பொழுது அவங்க முழுமையாக நம்புகிறாங்க சார். விஜயால் வந்து நேரடியாக களத்தில் இறங்கி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 5 பிரச்சனைக்கு உட்காந்தாருன்னா, நீங்கள் சொல்லுங்க, ஒரு பிரச்சனைக்கு உட்காந்தாலே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு தாக்கம், அரசியலுக்குள்ள ஒரு அழுத்தம், இன்றைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு வந்துருமோ, ஒரு பயம் வந்துருமோன்ற ஒரு நடுக்கம் ஏற்படுமா ஏற்படாதா? விஜய் ஆமாம் நான் வந்து உட்கார்றேன், மெரினாவில் வந்து உட்கார்றாரோ இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்த தேர்வு பண்ணி உட்கார்றாரோனாக்கா, நீங்கள் உட்காரக்கூடாது விஜய், நீங்கள் கைது பண்ணீங்கன்னாக்கா என்ன நடக்கும்? நிச்சயமாக வந்து பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க சார். நீங்கள் தொண்டர்களை கட்டுப்படுத்தி விட முடியும், ரசிகர்களை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் ரசிகர்கள் வந்து அவன் வந்து அவ்வளோ பெரிய கட்டவுட்டில் நம்ம ஏறுறோம், பாலாபிஷேகம் பண்ணுறோன்றலாம் அவனுக்கு எந்த பயமும் கிடையாது. நான் பாலாபிஷேகம் பண்ணணும், என் தலைவர் படத்தை முதல்ல வந்து பார்க்கணும், வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, நான் வந்து காசு கொடுத்து பார்ப்பேன், 2000 ரூபா வச்சாலும் நான் வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு வரான்ல, அதை வந்து நீ 2000 கொடுத்து வந்து பாருன்னு எந்த நடிகர்னு சொல்லலை, எந்த ப்ரொடியூசரும் சொல்லலை. அவன் அவனுடைய முடிவு, அவனுடைய சாய்ஸ் அது. அதே போல் வந்து நீங்கள் விஜய் ஏதாவது ஒன்று தொட்டுட்டீங்கனாக்கா அவன் தன்னிச்சா என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான். ஏன்னா வந்து ரொம்ப வெறி கொண்டு ஒரு பைத்தியம் மாதிரி இருக்கிறானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பேரன்பு கொண்ட பைத்தியம்னு சொல்லுவோம்ல, அளப்பரிய வந்து தன் காதலி மீது வந்து எவ்வளோ ஒரு அன்பு இருக்குமோ அதை தாண்டி வந்து ஒரு அண்ணன், ஒரு தலைவன், ஒரு ரசிகன் சொல்லிட்டு இவன் வந்து இருக்கக்கூடிய இந்த பாண்டிங்கே வித்தியாசமாக இருக்கணும் பொழுது, ஒரு இடத்துல விஜய் வந்து உட்காந்து நீங்கள் விஜயை தடுத்தாலோ கைது செஞ்சாலும் இந்த பிரச்சனை நடக்கணும் பொழுது இதை விஜய் வந்து நிச்சயமாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அப்போ எந்த நேரத்தில் வந்து உட்காரணுன்றது அவருக்கு தெரியும். நீங்கள் எலெக்ஷன் நெருங்க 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 மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இன்னும் நெருங்கி மக்கள் பிரச்சனைக்காக அங்கங்கே உட்காருவதற்கான எல்லா வழிமுறையும் செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும்.
கடைசியாக விஜய் அவர்களின் ஸ்பீச், அந்த விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சில் ஒரு 10லிருந்து 15 நிமிடம் கூட தான் அவர் வந்து பேசியிருந்தார்.
ம்
நிறைய விஷயங்கள் பேசினார். எல்கேஜி யூகேஜி ஹேஷ்டேகாக இருக்கட்டும், புதுசாக கட்சி தொடங்குறவங்க அப்படின்றது முதற்கொண்டு இருக்கட்டும்.
ம்
சீமான் அவர்களை இப்போ சொல்கிறதுக்காக wrong bro it's wrong bro அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அது எப்படி புரிஞ்சுக்கணுன்னாக்கா, திமுக எத்தனை ஆண்டு காலமாக பெரியாரை வைத்து ஒரு நாடகம் ஆடியதோ, சீமான் பெரியாரை எப்படி விமர்சனம் பண்ணி ஒரு நாடகம் ஆனாரோ, ரெண்டு பேருக்கும் முற்றுப்புள்ளி கொடுப்பதற்காகத்தான் முதல்ல பிகேயிடம் பெரியார் சிலையை கொடுத்தார். நீங்கள் பெரியார் சிலையை பதிலாக வர அம்பேத்கர் சிலையை கொடுத்துருக்கலாம், இல்லை வந்து காமராஜர் சிலையை கொடுத்துருக்கலாம். அப்போ பெரியார் சிலையை கொடுப்பதன் மூலமாக ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பெரியாரை வச்சு நாடகம் போகிற இல்லை தம்பி, அது எடுபடாதுன்னு சீமானுக்கும், இந்த பெரியாருடைய சித்தாந்தத்தை உள்வாங்கிட்டோம் அப்படின்னு திமுக இங்கே ஆரம்பித்து நீ பேசினது பகுத்தறிவு சித்தாந்தம். நீ இன்னைக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறனாக்கா ஆன்மீக அரசியல் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்கிற. ரஜினி சொன்ன வார்த்தையும் பிஜேபி சொன்ன வார்த்தையும் சேகர்பாபு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் பொழுது, முதலமைச்சர் அமைதியாக இருக்கிறார் பொழுது, இப்போ நீ எங்கே போய் நிற்கிற? உன் சித்தாந்தத்தை மறந்துட்ட. சார், தாய்நாடு தாய்மொழி தாயை விட்டு கொடுத்தவன் எப்படி உருப்பிட மாட்டானோ, கட்சியோட கொள்கையை ஒருத்தன் விட்டு கொடுத்தான்னு வச்சுங்களேன், அவன் அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாது. நீங்கள் வறுமையை ஒழிப்போம்னு சொன்னீங்க, 70 ஆண்டு காலமாக வறுமையை ஒழிக்கலை. சாதிய பாகுபாடை ஒழிப்போம்னு சொன்னீங்க, ஒழிக்கலை. புல்லட் ஓட்டினா வெட்டுறீங்க. அப்போ இந்த சமூகத்தில் நீங்கள் எதற்காக தொடங்கப்பட்டதோ கட்சி, அந்த சித்தாந்தத்தை அடமானம் வச்சுட்டு சீமான் வேலெடுத்து சுற்றுறாரு, எல் முருகன் வேலெடுத்து சுற்றுற மாதிரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வேலெடுத்து சுற்றுறாப்புல இன்றைக்கு அதைத்தான் இப்போ சேகர்பாபு பிரதானமாக எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கார். பொழுது நான் எடுத்த பெரியாரின் கொள்கை நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன், நீ எடுத்த பெரியார் கொள்கையை விட்டுட்டு நீ பிஜேபி பக்கம் போயிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் பாயசத்தை வாங்கி இன்னொருத்தர் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு நீங்கள் ரொம்ப ரகசியமாக ரொம்ப அழகாக ஒரு உறவுக்குள்ளே இருக்கிறீங்கன்றதான் ஒரு ரொம்ப பறைசாட்டின விஷயமாக தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இதெல்லாமே கூட இப்போது இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதற்கு பிறகு கே நேரு அவர்கள் வந்து prasanth kishore ஐ பற்றி பேசியிருந்தார். உள்ளூர்லேயே விலை போகாத ஒரு ஆள் அப்படின்றவர் பேசியிருந்தார்.
ம் ம்
TK Elangovan அவர்கள் பேசும்போது அவர்கிட்ட நேரடியாக இந்த மாதிரி நடந்தது ஏன் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஆதவ் அர்ஜுன் அப்படி பேசினாருன்னு கேட்டதுக்கு, அவருக்கு வேற போக்க இடம் இல்லை, அவருக்கு எங்கேயாவது ஒரு இடம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறாரு.
யார்?
திமுகவில் TK Elangovan வந்து ஆதவ் அர்ஜுனாவை சொல்கிறார், உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கல, திமுகலையும் கிடைக்கல, விசிகாலையும் கிடைக்கல, அதனால இப்போ அங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
எப்படி பார்க்கலாம்?
அவ்வளோ ரோசம் உள்ள திமுககாரன் லாட்ரி மாட்டின்ட்டு வாங்கின காசை திரும்பி கொடுத்துரு. ஏன் கொடுக்க மாட்டே? நீ ரோசமான ஆள் தானேப்பா, கொடுத்துருப்பா. அடுத்தவன் கட்சி தான் இந்த சொல்லுவாங்களே, நான் அதை நாய் வித்த காசு குலைக்காதா? அந்த மாதிரி நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவை இவ்வளோ நொட்டை சொல்கிறீங்க, உங்களை வந்து பச்சை பச்சையாக கழுவி ஊத்துறாரு, பண்ணையாருன்றாரு, பிறப்பால் ஒரு ஆள் வந்து இப்படி முதலமைச்சர் யாருன்றாரு, அவர் மாமனார்ட்டேருந்து வாங்கின காசு திரும்பி கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்க மாட்டேற? ஆதவ் அர்ஜுனால் அன்றைக்கி வந்து prasanth kishore ஐ கூப்பிட்டு வந்தார், அதன் மூலமாக தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், அந்த வெற்றி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உங்களால் அனௌன்ஸ் பண்ண முடியுமா? அவங்க இல்லாமல் நாங்கள் ஜெயிக்கலன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சது இன்றைக்கி கசக்குது பிகேனா எப்படியும் எனக்கு புரியவே இல்லை. அன்னைக்கு பிகே கொடுத்த ஜிலேபி நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி வந்து அந்த ஜிலேபி புளிச்சு போச்சுனாக்கா எப்படி? அப்போது திமுகவுக்கு ரெட்டை நாடகம் போடுறது ரெட்டை நாக்குன்றது ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மை. அவங்க வந்து கபட நாடகம் ஆடுவதில் ரொம்ப உச்சபட்சமான நபர், வரலாறை திருடுறதுலையும் உச்சபட்சமான நபர். அப்புறம் விஞ்ஞானபூர்வமாக திருடுறது நமக்கு ஊர் உலகத்துக்கே தெரியும் திமுக எப்படி திருடும்னது. ஏன்னா அந்த பெண்கள் துப்பட்டாவை கலட்டின நிகழ்வில் முதலமைச்சர் கலந்துக்கிட்டார்ல, அன்றைக்கி ஒரு நிகழ்வு நடந்தது. அதில் அவர் சொன்ன வார்த்தை, 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி காளைகள் இருந்தது திராவிடத்தின் சின்னம். 3500 வருஷத்துக்கு முன்னாடி மூலம் திராவிடம்னு ஒன்று இருந்துச்சா சார்? அப்போது கண்ணுக்கு முன்னாடி எவ்வளோ அப்பட்டமாக ஒரு விஷயத்தை திருடுறாங்கன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய பொய்ன்றது ஒன்று இருக்குல்ல, கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன், பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கலை, சிறார்கள் வேலை செய்யலை. அப்போ இவர்களுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது, இவர்கள் எந்த அளவுக்கு செய்வார்கள்னு கலைஞர் செஞ்சு காமிச்சது இன்னொரு உதாரணம். என் ஆருயிர் நண்பர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்து விட்டார்னு விளம்பரம் பண்ணால் தான் இவங்க. அப்போது இவங்க என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்கன்னும் பொழுது தரத்தை பற்றி பேசக்கூடிய நீங்கள் உங்களுடைய தரம் என்னவாக இருக்கிறது? நீங்கள் முழுக்க முழுக்க திமுக சாதிய கட்சியாக மாறிடுச்சு. இந்த சாதியை பற்றி மட்டும்தான் அந்த கட்சியில் கூடிய எல்லாரும் பேசுகிறீங்க. ஆண்ட பரம்பரன் பேசுகிற, எனக்கு சாதியை பார்த்தான் கொடுத்தாங்கன்ற, முதலமைச்சர் என்ன கவுடாவான்றாரு, பேர் பெத்த பேருங்கிறாரு, செய்யறதெல்லாம் அக்கப்போர். அப்போ இவர்கள் எல்லோரும் எந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்னே மறந்துட்டு இன்றைக்கி முழுக்க முழுக்க பிஜேபி ஓரளவுக்கு ஏதோ வளர்ந்துட்டு வராங்களோ பயங்கரமாக, அவங்க வந்து இது பயங்கரமாக இந்த மத அரசியலை கையில் எடுத்து இந்த சாதி ரீதியான கையில் எடுத்தோடனே அவங்க வேறு மாதிரி இங்கே மக்களால் ஈர்க்கப்படுறாங்களோன்னு நினச்சிட்டு முட்டாள்தனமாக நீங்களும் அந்த வழியில் போகிறீங்க. அப்போ இவ்வளவு தான் திமுகவுடைய அறிவினும் பொழுது இதில் வந்து பால்டாயில் சாரி இன்றைக்கி அதில் பால்வாடி புள்ள வேறு இருக்குது உதயநிதி, இவர்கள்லாம் வச்சுக்கிட்டு 2026
இல்லை, எதனால் பால்வாடி அப்படின்றீங்க? அவரும் அரசியலுக்கு வந்து 4-5 வருடங்கள் ஆகுது. எதனால் பால்வாடி அப்படின்ற ஒரு வார்த்தை?
எந்த சூழலும் என் குடும்பத்திலிருந்து இன்னொரு நபர் அரசியலுக்கு வரமாட்டார்கள், நான் உத்தரவாதம் தருகிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின். கனிமொழியும் அதே தான் சொன்னாங்க, கரெக்டுங்களா? என் பிள்ளையாக இருந்தாலும் வரமாட்டான்றது ரொம்ப தெளிவாக சொன்னார். பால்வாடிக்கு பிள்ளைகள் விருப்பப்பட்டு போகாது, வீட்டில் தான் சின்ன குழந்தைங்க இருக்கும். இவங்களுக்கு 1008 வேலை இருக்கும்போது பிள்ளையை கொண்டு போய் பால்வாடியில் விட்டுட்டு இவங்க மற்ற வேலையை பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது தூக்கிட்டு வருவாங்க. அதே போல் உதயநிதியை அவர் பாடு சினிமாவில் ஜாலியாக அந்த மனுஷனை கொண்டு வந்து அரசியலில் உட்கார வச்சுட்டு இப்போ ஒரு நாடகம் போட்டுட்ருக்காங்க. அதனால தான் பால்வாடி பிள்ளைன்னு சொல்கிறேன். அந்த பால்வாடி பிள்ளை என்ன செய்து கொண்டு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. துணை முதலமைச்சர் ஆன பிறகு நீங்கள் நடத்திய முதல் நிகழ்வே தோல்வி. மெரினா பீச்சில் உங்களுக்கு தெரியும், 5 உயிர்கள் காவு கொடுக்கப்பட்டது. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இது வரைக்கும் ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணி ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஹிந்தி எதிர்க்கிறேன்னு உயிரை கொடுக்குறோன்னு பேசக்கூடிய நபர் உதயநிதி அவர்கள் கேலோ இந்தியான்னு வச்ச, ஏன் விளையாடு இந்தியான்னு வைக்கல? அது மத்திய அரசு கொண்டு வந்து திட்டம் என்ன வேணா இருக்கட்டும் சார், சரி கேலோ இந்தியா மேலே போட்டல, கீழே சின்னதாக தமிழில் விளையாடு இந்தியான்னு ஏன் போடல? அவ்வளவு பயமா? நீ ஹிந்தி எதிர்க்கிறியா? ஹிந்திக்கு உயிரை கொடுப்பியா? பால்வாடி பிள்ளைன்றது சரியாக போச்சா? இவ்வளோதான் சார். அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? சாப்பிட்ணும், தூங்கணும், அவ்வளோதான் அவருக்கும் தெரியுது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.